இப்பயே காவு கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. தெருவில் இறங்குனதும் 41 பேர் காவு கொடுத்தாச்சு. அதுக்கு முன்னாடி மாநாட்டில் எத்தனை பேரோ எத்தனை பேரெல்லாம் அடிபட்டாங்களோ யாருக்கு தெரியும். அதை பற்றியெல்லாம் எதுவும் வெளியில் வரல. அதாவது திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரிம்பாங்கல்ல, அதனால் இவன் பின்னாடி போகிற எல்லாருக்கும் அவன் வலிச்சா கூட வலிக்கல தாண்டா சொல்லுவான் அப்படிங்கிற மாதிரி ஆச்சு. யாராவது காஷ்மீரில் தீவிரவாதிகள் சுடுறதுக்கும் விஜய்க்கும் என்னங்க சம்பந்தம் அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. அவங்க வந்து உண்மையிலேயே அவங்க கேட்குறது சரியான கேள்வி தான். ஆனால் எனக்கு என்ன அப்படின்னா, சுட்டு கொன்று அந்த துப்பாக்கி பட்டு அடிபட்டு சாகிறது தான் சாவா? அப்படி போனதா உயிரா? காற்று இல்லாமல் தண்ணி இல்லாமல் அந்த தப்பி பிழைச்சி ஓடுறதுக்கு இடம் இல்லாமல் உள்ளுக்குள்ளே மாட்டிக்கிட்டு சாகிறதுக்கு பேர் சாவில்லையா? அந்த உயிருக்கு மதிப்பில்லையா? அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வியாகவும் இருக்குது. என்னுடைய வருத்தமெல்லாம் அதில் தான் இருக்குது. அதாவது என்னென்னா, நான் விஜய் குற்றம் சாட்டுறதுக்காக நான் அதை சொல்லலை, விஜய் பொறுப்பெடுத்துக்கல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன். இப்போது எல்லாரும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக பாகிஸ்தானை அவன் தான் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணோம். எல்லோரும் ஒரு ஒரு புள்ளியில் நின்னோம். ஆனால் உள்ளுக்குள்ளேயே ஒருத்தன் நம்மளை சாகிற அளவுக்கு, நம்மளோட உயிர் சேதாகிற அளவுக்கு ஒரு வேலை பண்ணான் அப்படின்னா அவனை காப்பாற்றி விடுறோம். இதில் என்ன நியாயம் இருக்குன்னு தான் நான் கேட்குறேன். புரியுதுங்களா? அதாவது ஒரு தலைவன் அப்படின்னா மக்கள் நம்மளை பார்க்குறதுக்கு நிறைய பேர் கூடுறாங்க அப்படின்னா, நீ தலைவனுக்காக கூடல, அது உனக்கே தெரியும். சினிமா நடிகன் நேரில் வராரு, பார்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு ஆசையாக போகிறது தான். நானும் கூட போயிருக்கேன், போகிறது தான். ஆனால் மக்களாகிய நம்மளுக்கு கொஞ்சமாவது அறிவு வேணும். நான் ஆரம்பத்தில் விஜயை குறை சொல்லவே இல்லை, மக்களை தான் குறை சொன்னேன், மக்களை தான் திட்டினேன், அப்படி தான் வேணும்னு சொன்னேன். ஏன்னா நமக்கு தெரியும் இங்கே வந்து நமக்கு தேவையானது எதுவுமே கிடைக்கல, ஏற்பாடு பண்ணலை அப்படின்னு தெரியும் போது நம்ம என்ன பண்ணியிருக்கணும், மரியாதையாக வீட்டுக்கு கிளம்பி போயிருக்கணும். புரியுதா? நாம் அவனை பார்த்து, அதாவது ஒருத்தர்களை நம்ம பார்க்கறதுனால என்ன ஆகிட போகுது? இன்னைக்கு விட்டால் இன்னொரு நாள் பார்த்துட்டு போகிறது, எப்படியும் எலெக்ஷன் வரப்போகுது, வரத்தானே போகிறாங்க. அதாவதுங்க ரெண்டு விஷயம். ஒன்று, மக்களுக்கு அந்த சினிமா மோகம் இருக்குல்ல, அது வந்து அறிவை வேலை செய்ய விட மாட்டேங்குது. இன்னொரு விஷயம், அந்த மேலே உச்சாணியில் உட்காந்துக்கிட்டு இத்தனை பேர் போய் பார்க்குறாங்க, இத்தனை பேர் காற்று கிடக்குறான்னு உச்சாணியில் ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு ஒரு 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 மாதிரி.